ஒரு ரகசியம் சொல்றேன். தமிழ்நாட்டுல கோவாவை விட அழகான கடற்கரைகள் இருக்குன்னு தெரிஞ்சா? கடலோடு பேசும் கோயில்கள், மறந்து போன நகரங்கள், மூன்று கடல்கள் சந்திக்கும் ஒரு வானம். இந்த குளிர்காலம் பனி இல்ல, வெயிலையும் அலைகளையும் தேடப் போகலாம். மாமல்லபுரம் முதல் கன்னியாகுமரி வரை ஒவ்வொரு கடலும் ஒரு கதை சொல்லும். தமிழ்நாட்டின் மறைந்த கடற்கரை சொர்க்கங்களுக்குள். முதல் இடம் மாமல்லபுரம். வரலாறும் கடலும் ஒன்றாய் நிற்கும் இடம். காலையில சூரிய ஒளியில் மிளிரும் ஷோர் டெம்பிள் நேரம் நின்று போன மாதிரி. அலைகள் கற்களில் மோதும் ஒலி, பழைய சிற்பங்கள் பேசும் கதை. இது ஆன்மா நிம்மதி. இங்க நீங்க சர்ஃபிங் பண்ணலாம், கடற்கரையில காஃபி குடுக்கலாம் அல்லது வெயில்ல ஓய்வெடுக்கலாம். இது ஒரு டெஸ்டினேஷன் இல்ல, ஒரு அனுபவம். மறக்க முடியாத ஒன்று. அடுத்து கோவளம் கடற்கரை. சென்னை அருகே இருக்கும் சூரியனும் அலைகளும் இணையும் உலகம். இங்கே சர்ஃபிங், கயாக்கிங், சுலபமா ஹாமாக்ல படுத்து கடலை ரசிக்கலாம். மாலையில் மீனவர்கள் வலையிழுக்கும் காட்சி தமிழின் கடல் வாழ்க்கையின் உயிர். அடுத்து இராமேஸ்வரம். பக்தியும் அமைதியும் நிறைந்த கடல் தீவு. பாம்பன் பாலம் கடந்து போகும் அந்த தருணம் கடல் மேல பறக்கிற மாதிரி இருக்கும். அரியாமன் கடற்கரை, குடும்பத்தோட வரக்கூடிய மென்மையான அலைகளும் அழகான சூரிய அஸ்தமனமும். சில கிலோமீட்டர் தூரத்துல தனுஷ்கோடி, கடல் விழுங்கிய நகரம். 1964ல புயல்ல அழிஞ்ச இடம் இன்று ஒரு அதிசயமான அமைதி. இங்கதான் ரெண்டு கடல்கள் சந்திக்குது, வங்கக்கடலும் இந்தியன் ஓஷனும். ஒரு வானம், இரண்டு உலகங்கள். இந்தியாவின் தெற்கு தொட்டிலே கன்னியாகுமரி. ஒரே நாள்ல ஒரு பக்கம் சூரிய உதயம், இன்னொரு பக்கம் சூரிய அஸ்தமனம். நீர்க்கரையில நிக்கிற விவேகானந்த் ராக் மெமோரியல் அமைதியையும் ஆற்றலையும் சொல்ற சின்னம். இது இயற்கையும் ஆன்மாவும் கை கொடுக்கிற இடம். அடுத்தது தரங்கம்பாடி அல்லது டிராங்குபார். கடலோடு வாழும் டேனிஷ் கதை. பழைய கோட்டைகள், வண்ணமயமான வீடுகள், கடல் காற்று. இது வரலாறும் அமைதியும் சேரும் இடம். அலை ஒலியோடு விழித்து தேவாலய மணி ஒலியோடு நாளை ஆரம்பிக்கலாம். அடுத்தது மணப்பாடு. பாறைகளும் மலைகளும் போட்டி போடும் ஒரு இயற்கை மேடை. சர்ஃபிங், பிராடோகிராஃபி அல்லது அமைதியா கடலை பார்க்க சிறந்த இடம். அதுக்கப்புறம் பிச்சாவரம், கடல் வழியே செல்லும் பச்சை மேங்க்ரோவ் வனம். அந்த படகுல போகும்போது மற்றொரு உலகத்துல நுழைஞ்ச மாதிரி இருக்கும். ஒவ்வொரு கடலும் ஒரு கதை சொல்லுது. பக்தி, சாகசம், சுதந்திரம். இந்த கடற்கரை ஒரு இயற்கை அருங்காட்சியகம் மாதிரி உயிரோடு இருக்கும் அழகு. தமிழ்நாட்டின் குளிர்காலம் இங்கே வெப்பமா, வரவேற்பு நிறைந்தா இருக்கும். அதனால வெறும் பயணம் இல்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அது எங்களுக்கு பெரிய உற்சாகம். உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இந்த கடல் சுற்றுலா அனுபவிக்கட்டும். மற்றும் மறக்காம மாத்தி யோசி லைஃப் ஈஸி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மாத்தி யோசி லைஃப் ஈஸி, தமிழ்நாட்டின் மறைந்த அழகுகளை வெளிச்சம் போடும் ஒரு பயணம்.